Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய பதிமூணாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து கார்த்திகையுடைய இருபத்தி ஏழாம் நாள், கிழமை வந்து நாளை நாள் சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரண சனிக்கிழமை கிடையாது. கார்த்திகை மாதத்தில் தேய்பிரையில் நவமி வரக்கூடிய சனிக்கிழமை. ஸோ இது ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை. இந்த நவமி வரக்கூடிய அன்னைக்கு சில விஷயங்கள் வந்து தவிர்க்க வேண்டும். அதுவும் நாளை நாள் சனிக்கிழமையோடு சேர்ந்து வர்றதுனால இந்த விஷயங்களை தவிர்க்க வேண்டும். அந்த விஷயங்கள் என்ன தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஆன்மீக வீடியோ கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பொருட்களை வாங்கி விடக்கூடாது. அதே சமயம் யாருக்கும் தானமாக கொடுத்து விடக்கூடாது. அப்படி வாங்கினாலும் சரி கொடுத்தாலும் சரி அது பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாம் என்ன பொருட்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு விளக்கமாக ஷேர் பண்ணுறேன். என்ன பொருட்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே போல் அஷ்டமி நவமி அப்படிங்கிறது ஆதி காலத்திலிருந்து இப்போ வரைக்குமே ஒரு எச்சரிக்கையான நாளாக சொல்லப்படுது. இது ஏன் எச்சரிக்கையான நாளுன்னு பார்த்தீங்கன்னா, நவமியில் ராமர் அவதரித்தார். அதனால தான் அவர் வனவாசம் சென்றதாக சொல்லப்படுது. ஆக்சுவலி வனவாசம் சென்றதாக சொல்லப்பட்டது வந்து கண்டிப்பாக வந்து ராமர் வந்து அவருக்கு வந்து விதிப்படி அது நடந்தது. அதுக்கும் நவமிக்கும் வந்து எந்த ஒரு சிறப்பும் வந்து இல்லை, அதாவது தொடர்பும் கிடையாது. ஆனால் நவமிங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாள் அன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறது விதிப்படியே இருக்குது. அதனால தான் நவமி அன்னைக்கு சில காரியங்கள் வந்து செய்ய தடை விதிக்கப்படுது. அதுலேயும் சனிக்கிழமையோடு சேர்ந்து வரும்போது பொருட்கள் வகையில் கவனமாக இருக்கணும் என்பது சொல்லப்படுது. ஸோ அதனால் மறந்தும் கூட நாளைய நவமி சனிக்கிழமையில் இந்த பொருட்களை வாங்கி விடாதீங்க, தானமாக கொடுத்து விடாதீங்க. ஸோ அதெல்லாம் என்னென்னங்கிறத வாங்க இப்போ அதிரடியாக பார்க்கலாம். நவ கிரகங்கள்லேயே மற்ற கிரகங்களை காட்டிலும் சனி பகவான் என்றாலே நம்ம அனைவருமே பயப்படுவோம். என்னதான் ஜோதிடத்து மேலே ஆன்மீகத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் சனி அப்படின்னு கேள்விப்பட்டாலே நாம் பயப்படுவோம். ஏன்னா அப்படிப்பட்டவர் தான் சனி பகவான். ஒருவருடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் ஆட்டி படைக்கக்கூடிய பவர் சனிக்கிட்ட இருக்குது. குப்பையில் இருக்கிறவங்கள கோபுரத்துக்கும் கொண்டு வருவார், கோபுரத்தில் இருக்கிறவங்கள குப்பைக்கும் கொண்டு வருவார். ஸோ நினச்ச வேகத்திலேயே சனி ஒருவருடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் ஆட்டி படைப்பார். கடவுள்களையே ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு பவர் சனிக்கிட்ட இருக்குது. அதனால் சனினாவே எல்லாருமே ஒரு வகையில் பயப்படுவோம். அப்பேற்பட்ட சனி பகவானை வந்து நம்ம கோவப்படுத்திட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்ம சனினால் நிறைய பாதிப்புகளை வாழ்க்கையில் பார்க்க வேண்டியது இருக்கும். அதனால தான் சனினால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க இந்த சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கிறத உங்களுக்கு சொல்ல வர. அது மட்டுமின்றி மற்ற கிரக பயிற்சி போல் இல்லாமல் இந்த சனி மட்டும் நீண்ட காலம் ஒரே ராசியில் அமர்ந்து சுப மற்றும் அசுப பலன்களை தரக்கூடியவராக இருப்பார். அந்த மாதிரி சனி இருக்கிறதுனாலே சனி பகவானுடைய பயிற்சி எப்பயுமே மற்ற கிரக பயிற்சிகளை விட அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஜோதிடத்தில் கூறப்படுது. அதன்படி சனி பகவானுக்கு உகந்த ஒரு சிறப்பான கிழமை சனிக்கிழமை. அந்த சனிக்கிழமையில சனி பகவானை கோபப்படாமல் பார்த்துக்கணும். அதனால் சனிக்கிழமையில செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்குது. அந்த வகையில் சனிக்கிழமையான நாளை நாள் வாங்கக்கூடாத பொருட்கள்னு சிலது இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நாளை நாள் கரெக்டாக நவமியும் சேர்ந்து வர்றதுனால நாளைய சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையான நாளாக மாறுது. அதனால் நாளைய சனிக்கிழமையில் செய்யக்கூடாத நிறைய விஷயங்களில் இந்த பொருட்கள் வாங்குறது தான் மெயினாக சொல்லப்படுது. அதனால் என்ன பொருட்கள் வாங்கக்கூடாது, எதை களவு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நாளை நாள் நடந்துக்குங்க. ஸோ சனிக்கிழமை ஃபஸ்ட்டு நாளை நாள் செய்யக்கூடாத விஷயம் உப்பு வாங்குறது. உப்பு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை வாங்கினா மகாலட்சுமி வீட்டுக்கு வருவாங்க. அதே சனிக்கிழமை உப்பு வாங்கினா அந்த மகாலட்சுமி வீட்டை விட்டு வெளியே போவாங்க. ஏன்னா சனிக்கிழமை உப்பு வாங்கும்போது சனி பகவானுடைய கோபத்துக்கு ஆளாயிருவோம். அதனால் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாலட்சுமி வீட்டை விட்டு வெளியே போவாங்க. ஸோ அதனால் நாளை நாள் உப்பு வாங்கக்கூடாது. அவ்வாறு வாங்கினால் வியாபாரத்தில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும், பண விரயம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் அப்படி பிரச்சனை வந்தால் கூட பரவாயில்ல, உங்களுக்கு உடல் ரீதியாக அடிக்கடி நோய்வாய்ப்படவும் வாய்ப்பு நேரிடும். ஸோ அந்த காரணத்தினால தான் நாளை நாள் உப்பு வாங்கக்கூடாதுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். உப்பு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தான் ரிஸ்க்கு, பார்த்து கவனமாக இருங்க. அப்புறம் நாளை நாள் எது இன்னொன்று மெயினாக வாங்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு பெருக்க பயன்படுத்துவோம்ல அந்த துடப்பத்தை வந்து வாங்குவது நல்லதல்ல. ஏன்னா அது வாங்கிறது நாளை நாள் உங்களுக்கு துர்துஷ்டத்தை ஏற்படுத்தும் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் வீடு பெருக்க தொடப்பத்தை நாளை நாள் வாங்காதீங்க. வீடு பெருக்க மட்டும் இல்லை, வாசல் பெருக்கவும் பயன்படுத்தக்கூடிய தொடப்பத்தை நாளை நாள் வாங்காதீங்க. வாங்கினீங்கன்னா அதனால் உங்களுக்கு பாதிப்பு மட்டும்தான் உண்டாகும், நன்மை ஏற்படாது. அதே போல் நாளை நாள் நீங்கள் கத்திரிக்கோல் மாதிரி வெட்டக்கூடிய பொருட்களையும் வாங்கக்கூடாது. இதனால் என்ன ஆகும்னா மோசமான சூழ்நிலை உங்களுக்கு வந்துடும். மோசமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இன்னும் மோசமான நிலைக்கு தள்ளப்படுவீங்க. மோசமான சூழ்நிலை இல்லைனாலும் மோசமான சூழ்நிலை வரும். மோசமான சூழ்நிலை இருந்தால் இன்னும் மோசமான நிலைக்கு தள்ளப்படுவீங்க.
அதனால் கத்திரிக்கோல் வெட்டுறதை நாளை நாள் வாங்கக்கூடாது. வீடு பெருக்க பயன்படுத்தக்கூடிய தொடப்பத்தையும் வாங்கக்கூடாது, கத்திரிக்கோலையும் வாங்கக்கூடாது. அப்புறம் நம்ம தானிய வகைகளில் கூட சிலது வந்து நாளை நாள் வாங்கக்கூடாது. அதுலேயும் மாவு போன்ற ஐட்டம் நாளை நாள் வாங்கக்கூடாது. அரிசி மாவு, கோதுமை மாவு இந்த மாதிரி மாவு பொருட்களையும் சனிக்கிழமை வாங்கக்கூடாது. இதை வாங்கினாலும் மோசமான உங்களுக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடப்படுது. அதனால் தயவு செய்து நாளை நாள் இந்த மாவு ஐட்டங்களையும் வாங்காதீங்க. மாவு ஐட்டம் வாங்காதீங்க, வீடு பெருக்க தொடப்பத்தை வாங்காதீங்க, கத்திரிக்கோலை வாங்காதீங்க, எல்லாத்துக்கும் மேலே உப்பையும் நாளை நாள் வாங்காதீங்க. அதெல்லாம் வாங்கிறது ரொம்ப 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 ரிஸ்கை ஏற்படுத்தும். அப்புறம் நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி பகவானுக்கு உகந்த பொருளாக சொல்லப்படக்கூடிய எள்ளை கூட நாளை நாள் வாங்கக்கூடாது. இது வாங்கினீங்கன்னா உங்களுக்கு முடிக்க வேண்டிய காரியம் முடியாமல் தள்ளி போகும் அல்லது தடைப்படும். நாம் நிறைய வந்து சனிக்கிழமை எள்ளு சாதம் வைக்கணும்னு நம்ம வீடியோவில் போட்டிருப்போம். அப்படி போடப்படும் போது எள்ளுங்கிறது சனி பகவானுக்கு உகந்தது, இதை ஏன் சனிக்கிழமை வாங்கினா பிரச்சனை நீங்கள் யோசிக்கலாம். ஸோ சனிக்கிழமை எள்ளை வாங்கும்போது அதனால் காரியம் முடியாமல் தள்ளி போகுங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. அதனால தான் சனிக்கிழமை எள்ளை வாங்காதீங்கிறத இவ்வளோ தூரம் சொல்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே சனி பகவானுடைய சம்மந்தப்பட்ட ஒரு பொருள் வந்து இரும்பு என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்களையும் நாளைய சனிக்கிழமை எதுவும் வாங்கக்கூடாது. ஏன்னா இரும்பு பொருட்களில் தான் சனி பகவானுக்கு வந்து நிறைய ஆகாதது என்பது சொல்லப்படுது சாஸ்திரத்தில். அதனால் நாளை நாள் வாங்கினால் அது உங்களோட வாழ்க்கையில் துர்துஷ்டத்தை உண்டாக்கும். அதனால் இரும்பு சம்மந்தப்பட்ட எந்த பொருட்களையும் நாளை நாள் வாங்காதீங்க. அது வடை சட்டியாக இருந்தாலும் சரி, வேறு எதுவாக இருந்தாலும் சரி, இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் எதுவும் வாங்காதீங்க. அதே சமயம் இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்களை சனிக்கிழமையில தானம் கொடுத்தா மிகவும் நல்லது. நீங்கள் தானம் கொடுக்கறதுக்கு இன்றைக்கே இரும்பு சம்மந்தப்பட்ட பொருளை வாங்கி நாளை நாள் தானம் கொடுக்கலாம். ஆனால் நாளை நாள் வாங்கி தானம் கொடுக்கறது நல்லது கிடையாது. ஸோ இந்த மாதிரி இரும்புங்கிறது நாளை நாள் வாங்கக்கூடாது, தானம் தான் கொடுக்கணும் என்பது உறுதியாக சொல்லப்படுது. அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே சனிக்கிழமை நாளை நாள் எண்ணெய் வந்து வாங்கக்கூடாது. அவ்வாறு வாங்கினீங்கன்னா அது அடிக்கடி உடல்நலக்குறைவை உண்டாக்கும். ஆனால் எண்ணெயை தானமாக கொடுக்கலாம். அதுவும் கடுகு எண்ணெயை வந்து தானமாக கொடுக்கறது ரொம்ப நல்லது. கடுகு எண்ணெய் நல்ல நல்லா தானம் செய்தால் மிகவும் நல்லது. ஆனால் எண்ணெயை நாளை நாள் வாங்கக்கூடாது. தானம் எப்படி கொடுக்கணும்னா இன்றைக்கி வாங்கி நாளை நாள் தானம் கொடுக்கணும். இல்லை ஆல்ரெடி வீட்டில் இருக்கிறத தானம் கொடுக்கணும். புதுசாக வாங்கி தானம் கொடுக்கக்கூடாது. ஸோ மறந்தும் கூட சனிக்கிழமையில் இந்த பொருட்களை வாங்கி விடாதீங்க. மீறி வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். ஸோ என்னென்ன ஆபத்தை ஏற்படுத்தும், ஏன் வாங்கக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
இந்த தகவல்களை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளைய சனிக்கிழமை வாங்கக்கூடாத பொருட்கள் பற்றி தெரிஞ்சு வாங்காமல் இருந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.